மயங்கி விழவே உடனே அவர்களை கோவில் முன்பு மஞ்சள் துணி போர்த்தி படுக்க வைக்கின்றனர். பின்னர் அருள் வந்து ஆடிய சிறுமி வரிசையாக தீர்த்த தண்ணீரை தெளித்தவுடன் படுத்திருந்தவர்கள் துள்ளி குதித்து ஆக்ரோஷமாக அருள் வந்து ஆடினர். இந்த நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்துள்ளனர்.
வீரமல்லி பிரகாஷ் சுகுணா அவர் குடும்பத்தார் அனைவருக்கும் தெரிவிக்கும் முக்கியமான வேண்டுகோள், தங்க நகைகளும் காடி கொடிகளும் மணி படிக்கிற காசு ஆகுனா அந்த குடும்பத்தில் பட்டி பெருகணும், பால்பானை வந்துடும், வண்டி வாகனம் எங்க போனாலும் பாதிப்பு வராம பக்கத்துல பாதுகாப்பு. கவிதா, ரம்யா, சசிகுமார், விஜயா, ஸ்ரீனிவாசன், ரமணி, சுரேந்திரா, திவாகரி, நந்தினி அவர் குடும்பத்தார் அனைவருக்கும்
நீ போகக்கூடாதுமா.